அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, காந்தம் போல் பணத்தை ஈர்க்க இந்த ஒரு சிம்பிளை மட்டும் கையில் எழுதுங்கள், உடனே பணம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு சிம்பிளை நம்ம கையில எழுதணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்மள வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து சம்பாதிப்போம். நம்மளுக்கு காசு பணம் அப்படிங்கிறது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சம்பாதிச்சா கூட அது நம்ம கையில வந்து தங்கவே தங்காது. வீண் விரைய செலவுகள் ஆயிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு வேலை நல்லா இருக்கும், பணம் வரும், ஆனா அந்த பணத்தை வந்து தக்க வச்சுக்க முடியாது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலையே கிடைக்காம பணத்துக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் வந்த பணம் கூட பத்தும் பத்தாம நம்மளுக்கு வந்து பணம் வந்து இருந்துட்டு இருக்கும். அவங்களுக்கு வந்து போதுமான அளவு பணம் அப்படிங்கிறது கிடைக்காம போயிருக்கும். இந்த மாதிரி பணம் தங்கல, நம்ம என்ன சம்பாரிச்சாலும் நம்ம கையில வந்து 10 ரூபாய் நிக்க மாட்டேங்குது, நம்ம கையில பணம் இருந்து கொண்டே இருக்கணும், பணப்புழக்கங்கள் அதிகரிச்சு கொண்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அனைவரும் இந்த ஒரு சிம்பிளை உங்களுடைய கையில வந்து நீங்க எழுதிக்கோங்க. குறிப்பிட்டு ஏதாவது ஒரு அமௌண்ட்டை நீங்க மனசுல நினைச்சுக்கிட்டாலும் சரி, இல்ல என் கையில எப்பவுமே பணம் இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, இந்த ஒரு சிம்பிளை உங்க கையில வந்து நீங்க எழுதினாலே போதும். 10 ரூபாய் செலவில்லாம நாம செய்யக்கூடிய ஒரு எளிய விஷயத்தை நீங்க கண்டிப்பா செஞ்சு பாருங்க. உங்க கையில பணப்புழக்கங்கள் அதிகரிப்பதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். ஏன்னா பணம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல ரொம்பவே முக்கியமாயிடுச்சு இல்லைங்களா? பணம் இல்லை அப்படின்னா எதுவுமே கிடையாது. அதனால பணம் மட்டும் நம்ம கையில இருந்துட்டா போதும், இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து இந்த பணத்துக்கு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்ட சூழ்நிலைகள்ல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இன்றளவும் இந்த பண தேவைக்காக நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா? அப்படி அவங்களுடைய பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சிம்பிளை தான் நம்ம அந்த பதிவுல பார்க்க போறோம். ரொம்ப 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 எளிமையானது தாங்க. உங்களுடைய கையிலையும் நீங்க எழுதிக்கலாம், இல்லைன்னா ஒரு பேப்பர், அதாவது அன்ரூல் பேப்பர்ல கூட நீங்க இதை எழுதி நீங்க பணம் வைக்கக்கூடிய இடம், ஹேண்ட்பேக், பர்ஸ், இது மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல நீங்க வச்சுக்கலாம். இந்த சிம்பிள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து பணத்தை காந்தம் போல் ஈர்த்து கொடுக்கும். இந்த சிம்பிள் என்ன பண்ணும் அப்படின்னா, மேக்னெட் இருக்குது இல்லைங்களா? மேக்னெட் எப்படி மணி அப்படியே மேக்னெட் வந்து நம்மளுக்கு இரும்பு பொருளை வந்து அப்படியே ஈர்க்கும். அதே மாதிரி தான் இந்த சிம்பிள் என்ன பண்ணும் அப்படின்னா மணியை ஈர்த்து கொடுக்கும். காந்தம் போல் இந்த சிம்பிள் மணியை வந்து உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய, உங்க வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு எந்தெந்த வகையிலெல்லாம் உங்களுக்கு மணி அட்ராக்ஷன் பண்ண முடியுமோ எல்லா வகையிலையும் மணி உங்க கையில கிடைக்கணும், பணம் உங்க கையில ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு வேலையைத்தான் இந்த சிம்பிள் வந்து செய்யும். அதனால கண்டிப்பா நம்பிக்கையோட செய்யுங்க. நான் எப்பயுமே சொல்றதுதான், முதல்ல நம்மளுக்கு அடிப்படை தேவை. எந்த ஒரு நீங்க வழிபாடா இருக்கலாம், பூஜைகளா இருக்கலாம், பரிகாரங்களா இருக்கலாம், தாந்திரிக முறைகளா இருக்கலாம், சுவிட்ச் வேர்டா இருக்கலாம், ஏஞ்சல் நம்பர்ஸா இருக்கலாம். நம்மள பண அட்ராக்ஷனுக்கு பல பதிவுகள் நம்மளுடைய சேனல்ல போட்டுட்டு தான் வரும். அதுல முதல்ல நம்ம செய்யக்கூடியது அடிப்படையான விஷயம் என்ன அப்படின்னா நம்பிக்கை தாங்க. சும்மா இதெல்லாம் எழுதுனா பணம் கிடைக்குன்னு சொல்றாங்களே, எழுதி பார்ப்போம் பணம் வருதா இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்க எழுதுனீங்கன்னா உங்களுக்கு எந்த பலனுமே கிடைக்காது. கண்டிப்பா நம்ம இந்த சிம்பிளை எழுதுனா நம்ம பணம் கிடைக்கும் அப்படின்னு இது வந்து ஒரு நம்பிக்கையின் பேஸ்ல தான் இதை வந்து நம்ம செய்யறோம். அதனால நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் மட்டும் இதை நீங்க ட்ரை பண்ணுங்க. நம்பிக்கை இல்லை, இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணிடலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. ஆனா நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் வந்து உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்குங்க. ரொம்ப ரொம்ப எளிமையானது தான். இதை செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா, இந்த சிம்பிளை தான் உங்களுடைய இடது கையில உள்ளங்கையில நீங்க இதை எழுதணுங்க. கிரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸ்கெட்ச் பென்சில் கூட நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். அதை வந்து நீங்க எடுத்துட்டு இந்த இடது கையில உள்ளங்கையில இந்த சிம்பிளை வந்து நீங்க வரைஞ்சுக்கோங்க. உங்களுக்கு சாம்பிளுக்கு நான் செஞ்சு காட்டணுமே அப்படிங்கிறதுக்காக ப்ளூ கலர் பேனால நான் வந்து வரைஞ்சிருக்கிறேன். நீங்க வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய பேனா, பென்சில், மார்க்கர், ஸ்கெட்ச் பென்சில் எதுல வேணாலும் நீங்க எழுதிக்கலாம். ஆனா கிரீன் கலர்ல இருக்கிற மாதிரி எழுதிக்கோங்க. ஏன்னா இந்த பச்சை நிறம் அப்படிங்கிறது பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது. அப்போ இந்த கிரீன் கலர்ல நம்ம எழுதும் பொழுது உடனடியாக பணம் நம் கைக்கு வந்து சேரும். அதனாலதான் இந்த பச்சை நிறத்தை பணத்திற்காக நான் பல பதிவுகள் போட்டிருப்பேன். அதை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். எல்லாத்துலேயுமே இந்த மணி அட்ராக்ஷனுக்காக நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள், தாந்திரிக முறைகள் அனைத்திற்குமே இந்த கிரீன் கலரை நான் பயன்படுத்த சொல்லியிருப்பேன். இந்த பச்சை நிறத்திற்கும் பணத்தை வசீகரிக்கும் தன்மை அதிகமாக உண்டு. அதனால அந்த கிரீன் கலரை நம்ம பயன்படுத்த சொல்றோம். பயன்படுத்தி இந்த ஒரு சிம்பிளை வந்து நீங்க உங்களுடைய இடது கையில எழுதிக்கோங்க. அம்மா இதை ஒரு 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 சின்ன அன்ரூல் பேப்பர்ல எழுதி நீங்க ஹேண்ட்பேக், பர்ஸ் அது மாதிரியான இருக்கக்கூடிய இடத்துலையுமே நீங்க இந்த சிம்பிளை எழுதி வைக்கலாம். ஏன்னா இந்த சிம்பிள் காந்தம் போல் பணத்தை ஈர்த்து கொடுத்து கொண்டே இருக்கும். அதனால 10 ரூபாய் செலவில்லாம இந்த ஒரு சிம்பிளை மட்டும்தான் நான் எழுத சொல்றேன். இது ரொம்ப நம்பிக்கையோட செய்யணும். மணி அட்ராக்ஷன், பண தேவைகள் யாருக்கெல்லாம் தேவையோ அவங்க எல்லாருமே இந்த ஒரு சிம்பிளை வந்து நீங்க எழுதலாம். ஆண் பெண் இருவருமே எழுதலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்துல எழுதலாமா அப்படின்னு கேட்பீங்க, தாராளமாக எழுதலாம். இது வந்து மணி அட்ராக்ஷன் சிம்பிள் தான். ஒரு பூஜைகளோ வழிபாடுகளோ எதுவுமே கிடையாது. அதனால மற்ற மதத்தினர் இருக்கிறீங்க, எனக்கும் வந்து பணம் ரொம்ப தேவையா இருக்குதுமா, நானும் இதை செஞ்சு பார்க்கலான்னு இருக்கிறேன் அப்படின்னா தாராளமா நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் சரி, இல்லை பிறப்பு இறப்பு தீட்டு ஏதாவது இருக்குது அப்படின்னாலும் சரி, நீங்கள் எதற்குமே கவலைப்பட வேண்டாம். எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கும் இது கிடையாது. அதனால கண்டிப்பாக ஆண் பெண் இருவருமே வந்து செய்யலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்திலையும் செய்யலாம், அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் செய்யலாம், பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. பண தேவைகள் எப்போ வரும் எப்படி வரும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. உடனடியாக இப்போ நல்லா தான் இருப்போம், நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, எல்லா பிரச்சனையும் முடிச்சிட்டோம், இனி சம்பளம் வர்ற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும் அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் அப்போ பார்த்து தான் யாராவது ஒரு சொந்தக்காரங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும். இவங்க போய் வந்து இவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் அதில் இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்போ வந்து இவங்க கையில் பணம் இருக்காது. இல்லைன்னா நம்மளுடைய வண்டி ஆயில் சர்வீஸ் பண்ணணும், இல்லை ஏதாவது ஒன்று ஒரு செலவு சட்டுன்னு வந்துடும். அப்படியெல்லாம் வீண் விரய செலவை தடுத்து உங்களுக்கு மணியை வந்து தங்க வச்சுக்கும், மணி அட்ராக்ஷன் பண்ணும், மணியை வந்து காந்தம் போல உங்களுக்கு அந்த பணத்தை வந்து ஈர்த்து கொடுக்கும். அதனால கண்டிப்பா இந்த ஒரு சிம்பிளை வந்து நீங்க எழுதி பாருங்க. இது எந்த நேரம் அப்படின்னு நேரமெல்லாம் கணக்கே இல்லைம்மா. நீங்க வந்து காலை மாலை இரவு அப்படின்னு எந்த நேரத்துல வேண்டுமானாலும் இந்த சிம்பிளை வந்து நீங்க எழுதி கொள்ளலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. சப்போஸ் நாம இப்ப கையில எழுதியிருக்கோம், இது அழிஞ்சிட்டா நம்ம என்ன பண்ணுவது அப்படின்னா மறுபடியும் நீங்க அது மேல எழுதிக்கோங்க, எந்த தவறுமே கிடையாது. இப்ப காலையில எழுதியிருக்கிறீங்க அப்படின்னா மாலை வரைக்கும் இருக்கணுமா அப்படின்னா கண்டிப்பா இருக்கணும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதை ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்க, மறுநாளே நீங்க கேட்ட பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இந்த சிம்பிளை எழுதி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன ஒரு விஷயத்துக்காக உங்களுக்கு பணம் வேண்டும். இப்போ எனக்கு ஒரு 10,000 ரூபாய் பணம் வேணும் அம்மா, என்னுடைய வீட்டு வாடகையும் கரண்ட் பில் கட்டுறதுக்கும் காசு இல்லை, இதுக்கு வந்து ஒரு 10,000 ரூபாய் வேணும் அப்படின்னு நியாயமாக இருக்கக்கூடிய கோரிக்கையை முன் வச்சு நம்ம இந்த பணத்தை கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வந்துட்டு அதை வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக நீங்கள் இதை கேட்க முடியாது. அதாவது 1 லட்சம் கொடுங்க, 2 லட்சம் கொடுங்க, 1 கோடி கொடுங்க அப்படின்னா இப்போ சாதாரண நம்ம கூலி வேலைக்கு தான் போவோம். ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்தா நம்ம லைஃப் செட்டில்டு. இந்த சிம்பிளை எழுதி நம்ம 10 லட்ச ரூபா பணம் கேட்போம், 10 லட்ச ரூபா பணம் வந்துட்டா நம்ம வந்து லைஃப் செட்டில்டு, அப்படியெல்லாம் கிடைக்காது. உங்களுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு தான் கிடைக்கும். இப்போ ஒரு பேங்க்ல வேலை செய்யறீங்க அப்படின்னா ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ வந்து உங்களுக்கு பணத்தை அதிகரித்து கொடுக்கும். அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவங்களுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு இது வேலை செய்யும். கண்டிப்பா நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.